வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோன்னா ஐடி கார்டு பத்தாக்கா மாதிரியான்னு சொல்லுவோம். இங்கே உள்ள ஐடி இருக்குல்ல, இந்த நாட்டோட ஐடி எடுக்கிறதுக்கு வந்திருக்கோம். புது ஐடி ஏரியா ஜுனுப்சுரா ஏரியா பேர் வந்து ஜுனுப்சுரா. ஆறாம் நம்பர் பக்கத்தில் இருக்கும். சரிங்களா? சிக்ஸ்த் ரிங் ரோடு சொல்லுவாங்க, பக்கத்தில் இருக்கு. லைத்தாவில் இருக்கு பார்த்தா ஜுனுப்சுரா. இந்த ஏரியா தான் பத்தாங்க மணி பில்டிங். உள்ளே போவோமா? வாங்க. பார்க்கிங் ஏரியா ஃபுல்லாக இது ஃப்ரீ பார்க்கிங் தான். ஃபுல்லாக எப்படி இருக்கு பாருங்க. மழை பெஞ்சதுனால காற்று சரியாக குளிர்ச்சி பயங்கரமாக இருக்குது. வாங்க உள்ளே போவோம். பீப்புள்ஸ் அத்தாரிட்டி அப்படியே எடுத்துகிட்டு போகிறோம். வாங்க பார்க்கலாம். கிளைமேட்டை பாருங்க, வந்துட்டு இருக்கு, இருட்டிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி நாளைக்கு மழை இருக்கு. பொழுது போயிடுச்சு. மணி நாலு மணி எப்படி இருக்கு? போகலாம், வீடியோக்குள்ளே போவோமா? ஆன் the வே வந்தாச்சு. பில்டிங் எயிட் வந்தாச்சு. Employer entry authority parking free parking தான். பீப்புள்ஸ் ஐடி கார்டு இல்லாமல் இங்கே ஒன்றுமே போட முடியாது. மெயின் ஐடி கார்டு தான். போர்டு அப்படியே உள்ளே போகலாம். பில்டிங் உள்ள ஓடிடலாம், ஓடிடலாம், குடு குடு ஓடிடுவோம். Employers only lot civil information. உள்ளே போகலாமா? ஆண்டவே எடுத்துகிட்டு வரோம். ரிட்டன் போகிறோம். உள்ளே போகிறோம். எடுக்க போயிட்டுருக்கோம். இது உள்ளே வேலை செய்கிறவங்களுக்காக உள்ள பார்க்கிங். ஸ்டாப் பண்ணி வைக்கிறேன் ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கு. நான் உள்ளே போயிட்டு அடிக்கிறேன். கண்டிப்பாக. ஆ வந்தாச்சு. என்ட்ரன்ஸ் பில்டிங்குள்ளே போக வேண்டியதுதான். என்ட்ரன்ஸ் வந்தாச்சு உள்ள. ஏரியா.